மார்வாடியாக இருந்தாலும் அவன் தெலுங்கனாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றிற்கு முன்னால் இங்கே குடியேறி இருந்தால் தமிழ்நாட்டு குடிமக்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டு குடிமக்கள், அவன் தமிழன் கிடையாது, தமிழ்நாட்டு குடிமக்கள், தமிழர்களுக்குரிய அனைத்து உரிமையும் உண்டு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பிரிந்து போகும் உரிமை கிடையாது. ஏன்னா பெடரேஷன் வைக்கணும்னு கோரிக்கை வருது. ஏன் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் வைக்கிறேன்னா இவர்களுக்கு பிரிந்து போகும் உரிமை கிடையாது. ஆக கருவிலேயே குறைபாடோடு தோன்றிய நாடு இந்தியா. அதில் இந்த அரசமைப்பு சட்டம் யாத்திருக்கக்கூடிய உரிமைகளை பெறுகின்ற அடிப்படையான தகுதி கூட தமிழர்களுக்கு இல்லை. இந்த காவிரி வறண்டு விட்டு டெல்டா பகுதி பாலைவனமாக மாறினால் மணல் திருடலாம், ஹைட்ரோ கார்பன்கள் எடுக்கலாம், மீத்தேன் வாயு எடுக்கலாம், அப்புறம் என்ன பண்ணலாம், தமிழர்கள் அகதிகளாக போகலாம். இது தமிழர் தாயகமாக நீடிக்காது. தமிழர்களை அகதியாக போட்டு உங்களுக்கு ஓட்டு போறதுக்கு ஆள் வேணும்ல, அதுக்காக தான் பீகார்ல இருந்து இறக்குறான். ஏறக்குறைய தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் அயல் மாநிலத்தவர்கள் இருக்கிறாங்க, மறந்துடாதீங்க. வீதிகளில் இறங்கி போராடிய போது சுடப்படுகின்றார்கள், இறந்து போகின்றார்கள். அவர்கள் சுடப்பட்ட அந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாள். ஏன்? ஏனென்றால் அவர்களுக்கு இது இறையாண்மை உள்ள ஒரு நாடு இருக்கிறது. தமிழர்களுக்கு இறையாண்மை உள்ள ஒரு நாடு இல்லை. முப்பத்தி எட்டு மொழி போராட்டம், அறுபத்தி நாலு மொழி போராட்டம் என்று வரிசையாக வரிசை கட்டி வரிசை கட்டி நாம் பட்டியலிடுகின்ற எதுவும் உலக அரங்கத்திற்கு வராது. ஏனென்றால் India that is Bharat, Abdul Kader என்கின்ற அமாவாசை தான் அதற்கு காரணம். ரெண்டாயிரத்தி ஐந்திலேயே ஈரோட்டில் மண்ணின் மக்களுக்கான வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வெளியாரை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற முழக்கத்தோடு ரெண்டாயிரத்தி ஐந்திலேயே மாநாடு நடத்திய இயக்கம் தமிழ் தேசிய பேரியக்கம். இந்த நாட்டுக்கு ஒரு பேர் இருக்கு, நம்முடைய நாட்டுக்கு ஒரு பேர் இருக்கு, நம்முடைய நாடு தமிழ்நாடு. ஆனால் இன்றைக்கு இந்தியா என்று சொல்லப்படுகிறது. இந்த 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 நாட்டுக்கு இந்தியா என்று பெயர் வைக்கிறப்ப குழப்பம் ஏற்பட்டது. இந்திய அரசமைப்பு சட்டம், அதற்குரிய வரைவு குழு, இந்த வரைவு குழுவுடைய தலைவர் அம்பேத்கர். ஒரு நாட்டுடைய உரிமைகளை குறித்து பட்டியலிடுகின்ற பொழுது முதல்ல அந்த நாட்டுக்கு ஒரு பேர் இருக்கணும்ல. உலகத்தில் வேறு எந்த நாட்டுக்கும் அப்படியான குழப்பமே வரல. அமெரிக்காவுக்கோ ரஷ்யாவுக்கோ அல்லது உலகத்தின் எந்த நாடுகளுக்கும் அப்படி குழப்பம் வரல. ஆனால் இந்தியாவுக்கு மட்டும்தான் அப்படி ஒரு குழப்பம் வந்துச்சு. அப்துல் காதர் என்கின்ற அமாவாசை அப்படின்னு தான் பேர் வச்சாங்க. India that is Bharat shall be the union of states, அப்படிதான் ஆர்டிகல் ஒன்னு சொல்லுது. இந்தியா அதாவது பாரதம், shall be the union of states, மாநிலங்களுடைய ஒன்றியம்.
மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சில கோளாறுகள் இருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்பதை அமெரிக்க ஐக்கிய நாடுகள் என்று மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பாளர்கள் இந்தியாவில் மட்டும் மொழிபெயர்க்கின்ற பொழுது ஸ்டேட்ஸ் வந்து மாநிலங்கள் மொழிபெயர்க்கிறாங்க. சரி, ஏன் இந்த பிரச்சனை வருது? ஒரு விடுதலைக்கு பின்னால் ஒரு நாட்டிற்கு பெயர் வைப்பதற்கே ஏன் பிரச்சனை வருகிறது? ஏன் இப்படி பெயர் வைக்கிறாங்க? அந்த வரைவு குழு விவாதத்தினுடைய நிறைவாக இந்தியா அதாவது பாரதம்னு பெயர் வச்சுட்டு அம்பேத்கர் சொல்றாரு, The drafting committee chairman had explained that Union of States was used to ensure and clarify that states did not have the right to secede from India. பேர் வச்சுட்டு அவர் சொல்றாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பிரிந்து போகும் உரிமை கிடையாது. ஏன்னா பெடரேஷன் வைக்கணும்னு கோரிக்கை வருது. ஏன் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் வைக்கிறேன்னா இவர்களுக்கு பிரிந்து போகும் உரிமை கிடையாது. ஆக கருவிலேயே குறைபாடோடு தோன்றிய நாடு இந்தியா. அதில் இந்த அரசமைப்பு சட்டம் யாத்திருக்கக்கூடிய உரிமைகளை பெறுகின்ற அடிப்படையான தகுதி கூட தமிழர்களுக்கு இல்லை. அந்த இழந்த உரிமைகள் என்ன, நாம் மீட்க என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த தமிழ்நாடு நாள் கருத்தரங்கை நடத்தி வருகின்றது. இந்த நவம்பர் ஒன்று மொழிவழி தமிழர் தாயகம் அமைந்த தமிழ்நாடு நாள். இதற்கு முந்தைய காலங்களில் நாம் நன்றியோடு நினைவு கூறுகின்றோம். தமிழ் சான்றோர் பேரவையுடைய நிறுவனர் ஐயா நா அருணாச்சலம் அவர்கள் அவருடைய முன்னெடுப்பில் தமிழ்நாடு முழுக்க நடத்தினார். இதனுடைய பொன்விழா ஆண்டை அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது. எப்பொழுதுமே தமிழர்களுக்கு எதிராக உள்ளடி வேலை செய்கின்ற திராவிடத்திற்கு அது பொறுக்கல. இந்த நவம்பர் ஒன்றை ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருந்த பொழுது உள்ளாட்சிகள் தினம்னு அறிவிச்சார். இன்றைக்கும் தமிழ்நாடு அரசினுடைய கோப்புகளில் இந்த நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம்தான். சரி, தமிழ்நாடு நாள் ஒண்ணு இருக்கணும்ல? ஆமா, அது என்னைக்கு? ஜூலை பதினெட்டு. ஏன்? அன்றைக்கு தான் திராவிடத்துடைய அறிவாளியாக தொடர்ந்து இட்டுக்கட்டி வரப்படுகின்ற அண்ணாதுரை என்கின்ற பேரறிஞர் அண்ணா இந்த தமிழ்நாடு நாள்னு சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றிய நாள் அந்த நாள். அதனால ஜூலை பதினெட்டு. இப்ப திமுகவுடைய கொள்கை என்னன்னா, குழந்தை பிறந்ததை அவங்க கணக்குல எடுத்த மாட்டாங்க, பேர் வச்சனாலதான் கணக்குல எடுத்துக்குவாங்க. இப்படி தமிழ் இனத்தினுடைய அந்த உளவியல் ஓர்மையை சிதைக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக திராவிடம் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு மாற்றாக நாம் நாம் இழந்தவற்றை, உரிமைகளை மீட்பதற்கு போராட வேண்டிய எழுச்சியை பெற வேண்டிய நாளாகத்தான் இந்த தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த நாளை நடத்தி வருகிறது. வெறும் கூட்டங்கள் நடத்துவதா? இல்லை. வெறும் பட்டியலிடுவதா? இல்லை. அதை கடந்து உலகத்தில் வேறு எந்த இனமும் மொழிக்காக உயிரியகம் செய்திருக்கிறதா?
இருக்கிறது. எங்கே? வங்க மொழி. வங்க மொழி கிழக்கு வங்கம் பிரிந்ததற்கு பின்னால் அந்த வங்க மொழிக்காக மாணவர்கள் வீதிகளில் இறங்கி போராடிய போது சுடப்படுகின்றார்கள், இறந்து போகின்றார்கள். அவர்கள் சுடப்பட்ட அந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி நாள். ஏன்? ஏனென்றால் அவர்களுக்கு இறையாண்மை உள்ள ஒரு நாடு இருக்கிறது. தமிழர்களுக்கு இறையாண்மை உள்ள ஒரு நாடு இல்லை. முப்பத்தி எட்டு மொழி போராட்டம், அறுபத்தி நாலு மொழி போராட்டம் என்று வரிசையாக வரிசை கட்டி வரிசை கட்டி நாம் பட்டியலிடுகின்ற எதுவும் உலக அரங்கத்திற்கு வராது. ஏனென்றால் India that is Bharat, Abdul Kader என்கின்ற அமாவாசை தான் அதற்கு காரணம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதி சொன்னா, நான் வாழும் நாடு நமது என்பதை அறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதை அறிந்தோம். எது நாம் வாழும் நாடு? இந்தியாவா? இல்ல. ஏனென்றால் அரசமைப்பு சட்டப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற தேசிய இனங்களுக்கு வழங்கப்படுகின்ற எந்த உரிமையும் தமிழர்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டில் அயலார் வந்து குவிகின்றார்கள். எப்போதுமே திமுக பாத்தீங்கன்னா பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாலும் காமிக்கும். நீட்டை ஒழிக்கின்ற ரகசியம் தெரியும், செங்கக்கல்ல தூக்கி காமிப்பாரு. இது வரைக்கும் ஏன் ஒழிக்கலைன்னா நாங்க வழக்கு தொடுத்திருக்கோம் பாங்க. கருணாநிதி கொள்ளைப்புறத்தின் வழியாக கூட்டு பேரம் பேசுவதற்காக காவிரி உரிமையை அடகு வைத்து விட்டு உச்ச நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கை வாபஸ் வாங்குவார். ஆனால் வெக்கமே இல்லாமல் காவிரி கொண்டான் என்று பட்டம் சூட்டிக் கொள்வார். இது எப்பொழுதும் திமுகவினுடைய தன்மை அதுதான். இன்றைக்கும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம் என்கின்ற சொல்லுகின்ற ஸ்டாலின், அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அரசு, அதனுடைய அரசு ஊழியர்கள் தான் இந்த திருத்தத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். நாம் இவற்றை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களில் வகை தொகை இல்லாமல் வந்து குவிகின்ற அயலார்களை தடுப்பதற்கு இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஒன்று பிரிவு ஏவிலிருந்து ஹெச் வரைக்கும் அரசமைப்பு சட்டப்படியே உரிமை வழங்கியிருக்கு. அது நாகாலாந்தாக இருக்கட்டும், மிசோராமாக இருக்கட்டும், மணிப்பூராக இருக்கட்டும், இவைகளில் ஒருவர் அந்த ஊருக்கு போகணும்னா இன்னர் லைன் பர்மிட் என்கின்ற உள்நுழைவு அனுமதி சீட்டு வாங்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டப்படி. நம்ம ஒன்னும் அரசமைப்புக்கு விரோதமா அப்படிலாம் இல்ல. நீங்க வைகோ பாத்தீங்கன்னா அடிக்கடி பேசுவாரு, இந்தியா உடைந்து விடும் எச்சரிக்கிறேன்ட்டுன்னு. இந்தியாவை காப்பாற்றுவதில் இந்தியர்களை விட இவர்களுக்கு ஆழமான நம்பிக்கையும் அதன் மீதான பற்றுறுதியும் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டாலின் சொல்லுவார், என்ன உரிமை, நாங்கள் தான் கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். ஐயா மணியரசன் தான் சொல்லுவார், அன்னாட ஒரு பியூன் தாண்டா அந்த கொடியை ஏற்றிக்கிட்டு இருக்கிறான்ட்டு. இது என்ன உரிமை? ஒரு அடிமை நீ கொடியை ஏற்றுகின்றாய், அதனுடைய ஆட்சி அதிகாரத்தை நீ ஏற்றுக்கொள்கின்றாய், அவருடைய மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொள்கின்றாய் என்று பொருள்.
அந்த அடிப்படையில் தான் தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ச்சியாக இந்த அயலார் சிக்கலை முன்னெடுத்து வருகின்றது. ரெண்டாயிரத்தி ஐந்திலேயே ஈரோட்டில் மண்ணின் மக்களுக்கான வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வெளியாரை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற முழக்கத்தோடு ரெண்டாயிரத்தி ஐந்திலேயே மாநாடு நடத்திய இயக்கம் தமிழ் தேசிய பேரியக்கம். அன்னைக்கு நடத்தினப்ப சொன்னாங்க, ஐயோ இங்க பஞ்சம் பிழைக்க வரான், அவங்களெல்லாம் இவங்க வெளியேற்றுன்னு சொல்றாங்க, இவங்க வந்து பாட்டாளி வர்க்கத்துக்கு எதிரானவங்க, இவர்கள் வந்து பாசிசவாதிகள், இவர்கள் கருணாநிதி பாஷையில சொல்லணும்னா தமிழ் தீவிரவாதிகள். கருணாநிதி காலத்துலதான் காவல்துறையோட உளவு பிரிவு அப்படி ஒண்ணு உருவாக்கப்பட்டுச்சு. அந்த பிரிவு வந்து தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் சாவனிஸ்டுகளை விசாரிப்பதற்கான பிரிவு அது கருணாநிதி தான் உருவாக்குனார். ஆனால் அந்த கருணாநிதி தன்னை தமிழின தலைவர் என்று சொல்லிக் கொள்வார். நம்மளும் இங்க இது பண்ணிக்குவோம். இந்த ஜூலை பதினெட்டுக்கு கொண்டாடுறதுக்கு சுபவீர பாண்டியன் ஒரு விளக்கம் சொன்னார். ஏன் வந்து இந்த ஜூலை பதினெட்டை கொண்டாடணும், ஏன் நவம்பர் ஒண்ணு கொண்டாடக்கூடாதுன்னதுக்கு அவர் சொன்னாரு, என்ன நவம்பர் ஒண்ணுல இருக்கு, அதுல நிறைய இழந்துட்டோம், எல்லை பகுதிகள் எல்லாம் இழந்திருக்கிறோம், நம்ம மீட்டதை விட இழந்ததுதான் அதிகம். சரி, இழந்ததை மீட்கிறதுக்கு தானே நீங்க ஆட்சி கட்டில இருந்தீங்க, எதையும் மீட்கல. ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்குமான இந்த மக்கள் தொகை வேறுபாடு இருக்குல்ல தமிழ்நாட்டுல, ரெண்டாயிரத்தி ஒன்றின் படி தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை ஆறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ஆயிரத்தி முப்பது பேர். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்படி ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முப்பது பேர், தொண்ணூத்தி ஒரு லட்சம் அதிகரிக்கு. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நடத்திருக்கணும், இன்னும் நடத்தல. இன்றைக்கு தமிழர்களுடைய தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையுடைய கணக்கெடுப்பு எட்டரை கோடி வரும். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின் கணக்கெடுப்பின்படியே அதிகரித்த தொண்ணூத்தி ஒரு லட்சம் என்பது இயல்பாக தமிழ்நாட்டுடைய பிறப்பு விகிதத்தின் அடிப்படையிலானதா என்றால் இல்லை. இந்த பர்த் ரேஷியோ சொல்லுவாங்க இல்லையா, பர்த் அண்ட் டெத் ரேஷியோ, அந்த பிறப்பு விகிதத்தின் அடிப்படையிலாக தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்க வேண்டிய மக்கள் தொகை அளவிட எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழு லட்சம், ஐம்பத்தி மூணு லட்சம். ஆனா அது தொண்ணூத்தி ஏழு லட்சமா எப்படி ஆச்சுன்னா நாற்பத்தி நாலு லட்சம் அயலார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே வந்துட்டான். தமிழ் தேசிய பேரியக்கம் ஒரு வரையறை சொல்கிறது, யார் அயலார், யார் வெளியார், எவரை வெளியேற்ற வேண்டும் என்று தமிழ் தேசிய பேரியக்கம் கோருகிறது என்றால், இந்த மொழிவழி மாநிலம் அமைந்த நாள் இருக்கு இல்லையா, நம்ம கொண்டாடுறோம்ல இந்த நவம்பர் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றின் படி ஊனமாக பிறந்திருந்தாலும் கூட ஒரு வரையறுக்கப்பட்ட எல்லைகளோடு பிறந்தது அல்லவா தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு தமிழர் தாயகமாக அமைந்த நாளிற்கு பின்னால் இந்த மண்ணில் குடியேறிய அனைவரும் அயலார், வெளியேற்ற வேண்டும்.
உடனே கேட்டான், அப்ப அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுக்கு வந்தா வந்தா இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழர்களுக்கு என்ன உரிமை உண்டு அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு, அனைத்து உரிமை உண்டு. அதுல ஒண்ணு எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவன் மார்வாடியாக இருந்தாலும் அவன் தெலுங்கனாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றிற்கு முன்னால் இங்கே குடியேறி இருந்தால் தமிழ்நாட்டு குடிமக்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டு குடிமக்கள், அவன் தமிழன் கிடையாது, தமிழ்நாட்டு குடிமக்கள், தமிழர்களுக்குரிய அனைத்து உரிமையும் உண்டு. ஆனால் அரசமைப்பு சட்டப்படி உள்ள அந்த முன்னூத்தி எழுபத்தி மூணு செயல்படுத்துன்னு கேட்டோம்னா அதிமுகவும் செயல்படுத்தல, திமுகவும் செயல்படுத்தல. தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ச்சியாக போராடியதனுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை சந்தித்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது, மண்ணின் மக்களுக்கு நாங்கள் ஆட்சி கட்டிலுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டு வேலைகளில் மண்ணின் மக்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு தருவோம்னு. ஆனால் இன்றைய வரைக்கும் தரல, இந்த நிமிடம் வரைக்கும் தரல. வெறும் வேலை வாய்ப்பா? இல்லை. இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், இன்னைக்கு ஏன் இவர்கள் இந்த எஸ் ஐ ஆர் என்கின்ற இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த இதை வந்து ஏன் எதிர்க்கிறாங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் எம்எல்ஏ எம்பி தான் வந்து கட்சிகள் வாங்கிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வாக்காளர்களை வாங்க ஆரம்பிச்சுட்டான். பீகார் தேர்தல் அதை உணர்த்தி இருக்கு. பீகாரில் ஏறக்குறைய முப்பது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. தமிழ்நாட்டுல இப்ப இவன் சொல்றான் ஏழரை லட்சம் வாக்காளரை சேர்க்க போறான். நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தொகுதிக்கு பத்தாயிரம் பேர் சேர்த்தானா போதும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டு விகிதத்தின்படி திமுகவுக்கு அதிமுகவுக்கு உள்ள ஓட்டு விகிதத்தின்படி ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டுக்குள்ளார வெற்றி பெற்ற தொகுதிகள் ஏறக்குறைய அறுபதுக்கு மேல இருக்கு. இன்றைக்கும் எல்லையோர பகுதிகளில், அது கோவையாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், தொழில் நகரங்களாக இருக்கட்டும், இந்த தொழில் நகரங்களில் ஜெயிப்பவர்கள் தேசிய கட்சியை சேர்ந்தவர்கள், அனைத்து இந்திய கட்சியை சேர்ந்தவர்கள், மறந்து விடாதீர்கள். வானதி சீனிவாசன் ஜெயிச்சாங்களே கோயம்புத்தூர்ல. இந்த ஆபத்தை முன்னுணர்ந்துதான், காலத்தை முன்னுணர்ந்து கூவும் சேவலாக தமிழ் தேசிய பேரியக்கம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல சொல்லிச்சு, வெளியாரை வெளியேற்றுன்னு. லாலு பிரசாத் யாதவ்னு ஒருத்தர் இருந்தாரு, இன்னைக்கு பீகார்ல தோல்வியுற்ற அதனுடைய பிதாமகர் லாலு பிரசாத் யாதவ். அவர் வந்து இந்திய ஒன்றிய அரசுடைய தொடர்வண்டித்துறை அமைச்சராக இருந்த போது இதே திருச்சி பொன்மலையில கலாசி வேலைக்கு ஆள் எடுத்தாங்க. கலாசி வேலையுடைய கல்வி தகுதி என்பது எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தா போதும். முன்னூத்தி அறுபது பேர் எடுத்தாங்க. முன்னூத்தி அறுபது பேரும் பீகாரிகள். இங்கே நம்ம ஆட்கள் இருக்காங்களா, எல்லாவற்றையும் சமத்துவம் பார்க்கக்கூடிய, யாதும் ஊரே யாவரும் கேள் என்று சொல்லக்கூடிய தமிழ் இனத்துடைய உரிமைகளை பேசினால் ஐயையோ அது தீவிரவாதம் என்று காட்டு கத்தல் கத்தக்கூடியவன் இருக்கான்ல, அவன்லாம் கேட்டான்.
இந்த தொடர்வண்டி துறையில முன்னூத்தி அறுபது பேர் பீகாரிகள் சேர்ந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாம் பறி போய்கிட்டே இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் இடைக்கால முதல்வராக இருந்த பொழுது தமிழ்நாடுடைய அரசை அரசுடைய சட்டத்தை திருத்தினாரு. என்ன திருத்தம் கொண்டு வந்தாரு? டிஎன்பிஎஸ்சி என்கின்ற அரசு தேர்வுகள் எழுதுறாங்க அரசு பணிக்கு. அதுல அயல் மாநிலத்தவர் மட்டுமல்ல, அயல் நாட்டினரும் பணிக்கு சேரலாம். தகுதி என்னன்னா, ரெண்டாம் வகுப்பு தமிழ்ல என்ன இருக்கோ பணிக்கு சேர்ந்து மூன்று ஆண்டுகளுக்குள்ளார அந்த ரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தேர்வு என்னவோ அதை பாஸ் பண்ணா போதும். இவர்கள் தான் தமிழர் உரிமைகளை காப்பதாக மார்தட்டிக் கொள்கிறார்கள். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுடைய உரிமைகளை, அது காவிரி உரிமையாக இருக்கட்டும், முல்லை பெரியார் உரிமையாக இருக்கட்டும், தொழில் உரிமையாக இருக்கட்டும். இந்த ஸ்டெர்லைட் போராட்டம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது. பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த ஸ்டெர்லைட் இந்தியாவில எல்லா இடத்துல இருந்து விரட்டி அடிக்கப்பட்டது. மராட்டிய மண்ணில் நடந்தபோது செங்கல் செங்கலா பிரிச்சு தூக்கி எறிஞ்சான். எங்கடா கொண்டு வரணும்னா இங்க கொண்டு வந்து வச்சான். இன்றைக்கு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம், இதோ மேகேதாட்டு. நாளைக்கு மேகேதாட்டு கட்டினா கசிஞ்சு வரக்கூடிய நீர் வராது. இந்த லிப்ஸ்டிக் அமைச்சர் இருக்கிறாரு நையாண்டி நாயகர் துரைமுருகன் சொல்றாரு, அதெல்லாம் ஒரு கல்லு கூட எடுத்து வைக்க முடியாது. உங்க அப்பங்காலத்திலே எடுத்து வச்சுட்டான் அவன். கருணாநிதி காலத்திலே ஹேமாவதியிலும் ஹேரங்கியிலும் கபினியிலும் எந்த உத்தரவுகளுக்கும் கட்டுப்படாமல், எந்த உத்தரவுகளையும் அவனுக்கு கட்டுப்படுத்த முடியாது என்கின்ற அளவில் கர்நாடகம் கட்டிடுச்சு. கே ஆர் சாகருடைய கொள்ளளவு கூட நாற்பத்தி அஞ்சு டிஎம்சி தான். ஆனால் மேகேதாட்டுடைய கொள்ளளவு அறுபத்தி ஏழு டிஎம்சி. மறந்து விடாதீர்கள். அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, இங்க வரக்கூடிய தகவல் எல்லாம் பொய் தகவல்னு. உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறாங்க, டிபிஆர் டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணலாம், ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அவன் வந்து ஒதுக்கீடு பண்ணிட்டான். திட்ட செலவு பதினாலாயிரம் கோடி. தமிழ் இனத்தினுடைய ஒரே அடையாளமாக இருக்கக்கூடியது காவிரி. காவிரியுடைய வரலாறு என்பது தமிழ் இனத்துடைய நாகரிகத்தோடு தொடர்புடையது. இந்த திருச்சி மண்ணில தான் காவிரியில வந்து கோவலனும் கண்ணகி இங்கிருந்து தான் ஓடத்திலிருந்து இறங்கி மதுரைக்கு போறாங்க. பூவார் சோலை மயிலாட புரிந்து குயில்கள் இசைப்பாட காமர் மாலை அருகசே நடந்தாய் வாழி காவிரி, நீ எதுவும் நடக்காது. அதுல இங்க இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியாளருக்கு மகிழ்ச்சி தான். ஏனென்றால் இந்த காவிரி வறண்டு விட்டு டெல்டா பகுதி பாலைவனமாக மாறினால் மணல் திருடலாம், ஹைட்ரோ கார்பன்கள் எடுக்கலாம், மீத்தேன் வாயு எடுக்கலாம். அப்புறம் என்ன பண்ணலாம்? தமிழர்கள் அகதிகளாக போகலாம். இது தமிழர் தாயகமாக நீடிக்காது. தமிழர்களை அகதியாக போட்டு உங்களுக்கு ஓட்டு போறதுக்கு ஆள் வேணும்ல, அதுக்காக தான் பீகார்ல இருந்து இறக்குறான். ஏறக்குறைய தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் அயல் மாநிலத்தவர்கள் இருக்கிறாங்க, மறந்துடாதீங்க.
நாம் தொடர்ச்சியா போராட்டம் நடத்துகின்ற பொழுது நம்மால் வேலையே செய்யறது இல்லைங்க. நம்மால் சொல்லுவாங்க டாஸ்மாக்ல போய் கிடக்குறாங்க. அந்த அறிவாளிகளுக்கு நாம் ஒரே ஒரு கேள்வி வைக்கின்றோம். இந்த முன்னூத்தி அறுபது பேர் நான் சொன்னால ஏற்கனவே கலாசி வேலைக்கு எட்டாவது படிச்சவன்ட்டுன்னு டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் எழுதக்கூடியவங்க எவ்வளவு பேர் எடுத்து தெரியுங்களா? ஒவ்வொரு முறையும் குரூப் போர் வைக்கிறாங்கல்ல, இருபத்தி நாலு லட்சம் பேர் அப்ளை பண்றான். குரூப் போர் என்கின்ற விஏஓ தகுதி தேர்வு குரூப் போருக்கு இருபத்தி நாலு லட்சம் பேர் அப்ளை பண்றான். நான் சும்மா சொல்ல, நீங்க பாருங்க நாளிதழ்களை பாருங்க. அந்த இருபத்தி நாலு லட்சம் பேர்ல முன்னூத்தி அறுபது பேர் இல்லையா குடிக்காதவன். நமக்கு அதை பத்தின கவலையே கிடையாது. தொழில் போகுதா பரவாயில்ல, கவலை கிடையாது. இங்க இருக்கக்கூடிய திருவரம்புரம் எடுத்துக்கோங்க, எவ்வளவு தொழிற்சாலைகள் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு இந்த திருவரம்பூர் பகுதியில, எவ்வளவு தொழிற்சாலைகள் இன்னைக்கு போய் பாருங்க. விகேன்ற ஒரு நிறுவனம் அப்படியே பேய் பங்களா மாதிரி கிடக்காது. இவர்கள் என்ன ஆனார்கள்? இவர்கள் எல்லாம் அத்த கூலிகளாக புலம்பெயர்ந்து போனார்கள். புலம்பெயர்ந்து போய் இந்த தமிழர் தாயகம் தமிழர் தாயகமாக நீடிக்காது என்பதை மறந்து விடாதீர்கள். ஏதோ அயலார் பற்றி வட மாநிலத்தவர் பற்றி நம்ம காழ்ப்புணர்ச்சி அதனால பேசணும் இல்ல. இவங்க என்ன சொல்லுவாங்க, அண்ணா அன்னைக்கே சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. வெறும் வசனங்களிலேயே இந்த தமிழர்களை ஏமாற்றிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். மறந்துடாதீங்க. எல்லாமே வசனம் தான் அவங்களுக்கு. நான் தண்டவாளத்தை தலை வச்சு படுப்பேன் தமிழுக்கு. தமிழ் பாடமொழியாக இல்லை, மறந்துடாதீங்க. நீங்க போய் உங்க பிள்ளைங்களோட சான்றிதழ் எடுத்து பாருங்க. முதல் இது வந்து லாங்குவேஜ்னு இருக்கும், அடுத்தது இங்கிலீஷ்னு இருக்கும். தமிழ்னு இருக்காது, லாங்குவேஜ்னு தான் இருக்கும். இங்கு பாடமொழியாக இல்லை, பயிற்று மொழியாக இல்லை, கல்வி மொழியாக இல்லை, ஆலய மொழியாக இல்லை, ஆட்சி மொழியாக இல்லை, வழக்காடு மொழியாக இல்லை, எதுவும் இல்லை. இந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் தோழர் அருணாச்சலம் வந்திருக்கிறாரு. உயர்நீதிமன்றத்தில் தமிழில் வழக்காட வேண்டும் என்பதற்காக அங்க வழக்கறிஞர்கள் ஆண்டுதோறும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கே தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று பெயர் இல்லை, மறந்துடாதீங்க. இவங்க தான் நாங்க எல்லா உரிமையும் மீட்டுட்டு வருவோம், தமிழ்நாட்டை பாதுகாப்போன்றாங்க. நம்ம உள்ளூர் அமைச்சர் டொனேஷன் கொடுக்கணும் கூட போய் திருப்பதியில தான் கொடுக்குறாரு. நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் இங்க இருக்க ஒரு ஸ்ரீரங்கத்துக்கு கொடுக்கல. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். கேக்குறாங்க நிருபர்கள், நீங்க நாற்பத்தி நாலு லட்சம் ஏன் கொடுக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாரு. கொடுங்க, இங்க இருக்க ஸ்ரீரங்கத்துக்கு கொடுங்க, வெக்காளியம்மன் கோயிலுக்கு கொடுங்க, இங்க சம்பாதிச்சதை தமிழ்நாட்டுல செலவு பண்ணுங்க, ஏன் திருப்பதிக்கு போய் கொடுக்குறீங்க? ஏனென்றால் தெரிந்திருக்கிறது அவர்களுக்கு இது தாய்மண் இல்லை, இது தாய் நிலம் இல்லை. நாம் ஏன் இவ்வளவு கத்திக் கொண்டிருக்கிறோம்? இது நம்முடைய தாய் நிலம், தாய்மண். தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகளில் பதிவு செய்து விட்டு காத்திருப்பவருடைய எண்ணிக்கை தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பேர். மறந்துடாதீங்க. நம்ம பிள்ளைங்க பிஏ படிச்சுட்டு எம்ஏ படிச்சுட்டு ஜொமேட்டோவிலையும் ஸ்விக்கிலையும் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறான். இவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய உரிமை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம அந்த வாக்குக்கு வாங்குற காசை வாங்கிட்டு ரொம்ப நேர்மையா நடந்துக்குவோம். அதெல்லாம் காசு வாங்கிட்டாங்க, மாத்தி போடக்கூடாதுன்ட்டு. இந்த வாக்கு அரசியலுக்கு அப்பால் ஒரு மக்கள் திரள் அரசியல் என்று ஒன்று இருக்கின்றது. அதை நீங்கள் உணராத வரை இந்த இனத்திற்கு விடிவில்லை. காரணம், இங்கு வருகின்ற வடமாநிலத்தவன் ஒட்டிய வயிறோடு வரவில்லை. அவன் தான் ஆளுகின்ற இந்திய வர்க்கம் என்கின்ற மூங்கிய வீங்கிய மூளையோடு வருகிறான். அதுதான் பல சம்பவங்கள் நடக்குது. ட்ரெயின்ல எத்தனை பேர் டிக்கெட் எடுத்துட்டு வரான் வட மாநிலத்துக்காரன்? இன்றைக்கு நீங்க பஸ்ல நம்ம ஆளுங்க போறப்போ ஒரு கர்ச்சீப் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுட்டு உட்கார மாட்டாங்க. ஒரு கர்ச்சீப் இருந்துச்சுன்னா நின்னுக்கிட்டு வருவாங்க. ஒரு பிள்ளைதாச்சி பொண்ணு வந்தா கூட கூப்பிட்டு உட்கார வைப்பான். ஆனால் நீங்க சென்னையை தாண்டிட்டீங்கன்னா, கும்முடி போட்டு போயிட்டீங்கனாலே உங்க சீட்டு உங்களுக்கு கிடையாது. பல்வேறு கலவரங்கள் நடந்திருக்கு. சில சம்பவங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு நிறைவு செய்யறேன். இந்த ஐயோ இவங்க எப்ப பார்த்தாலுமே இப்படிதான்ப்பா, சும்மா வட மாநிலத்தவர் வட மாநிலத்தவர் இருப்பாங்க, தமிழ் தேசியம் உடனே என்ன சாதிச்சிட போது, நாளைக்கே இவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க. ஆட்சி கட்டிலை பற்றி கவலைப்படுபவர்கள் அல்ல தமிழ் தேசிய பேரியக்கம். இது அடுத்த தலைமுறைக்கான இயக்கம். தமிழ் தேசிய பேரியக்கம் என்ன அரசியல் நிறைவை நிகழ்த்துகின்றதோ அதுதான் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, மறந்துருக்காதீங்க. இந்த அயலார் சிக்கல் குறித்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல பேசணும், இன்றைக்கு அதுதான் முதன்மை சிக்கலாக மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டு கோவில்களில் தமிழ் வழிபாடுக்காக தொடர்ச்சியாக இயக்கங்கள் நடத்துகின்ற அமைப்பு தமிழ் தேசிய பேரியக்கம் மட்டும்தான், வேற யார் இருக்கிறா? சேகர் பாபு சொல்றாரு, அதெல்லாம் அதெல்லாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுன்னு. நீங்க தான் கொடுக்குற டொனேஷனை கொண்டு போய் திருப்பதியில கொடுக்குறீங்க, நீங்க எப்படி இங்க தமிழ் வழி வழிபாடு நடத்துவீங்க? ரெண்டாயிரத்தி நான் தேதி குறிப்பிட்டு சொல்கிறேன், இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ராமேஸ்வரம் வடகாடு என்ற பகுதியில கடல் பாசி பொறுக்க போன ஒரு பெண் கும்பலாக பாலியல் வல்லுறவுக்கு ஆட்பட்டு கொல்லப்படுறாங்க. அங்கே இறால் பண்ணைகளை வேலை பார்த்த வட மாநிலத்தவர் ஒடிசாவை சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்படுறாங்க. அதற்கு பின்னால் அன்றைய தமிழக காவல்துறை தலைவராக இருந்த டிஜிபி சைலேந்திர பாபு ஒரு அறிக்கை அனுப்புறார், சுற்றறிக்கை அனுப்புறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர் பணி நிமித்தம் வந்தவர்களை வந்து கணக்கெடுக்கணும்னு. நாம் நேரடியாக தமிழ்நாடு அரசிடம் கேட்கிறோம், அப்படி ஒரு ஒரு ஃபைல், அப்படி ஒரு கோப்பு, அப்படி ஒரு அறிக்கை தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கா? கிடையாது, இன்றைய வரைக்கும் கிடையாது. காவல்துறை அடிக்கிறாங்க. இங்கே காவல்துறை நம்ம கிட்ட மீசையை முறுக்குவாரு, ரோட்டு கடை போட்டிருக்கவன்ட்ட போய் எட்டி உதப்பாரு, எட்டனா தரலன்னா அவன்கிட்ட சண்டை போடுவாரு. அங்க ஈரோடு பெருந்துறை பக்கத்துல இருக்கக்கூடிய தனியார் எண்ணெய் ஆலையில் காவல்துறை ஓட ஓட அடைச்சா ஏழு காவலர்கள் காயம்பட்டு போனார்கள்.
இதோ இங்க இருக்கக்கூடிய திருச்சியில பதிமூணு எட்டு இருபத்தி ரெண்டுல நம்ம ஹெட் போஸ்ட் ஆபீஸ் கிட்ட சிக்னல்ல ஒருத்தர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பிச்சை எடுத்தவரை அங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த வடமாநிலத்தவர் அடிச்சான். நாங்க போய் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தொழில் அல்ல, வேலை வாய்ப்பு இல்ல, வாழ்வுரிமை அல்ல, பிச்சை எடுக்க கூட நீங்க உங்க மண்ணில் முடியாது, மறந்துடாதீங்க. அவங்கள பத்தின தரவுகளே கிடையாது. இங்க கொள்ளையடிக்கிறான், ஓடி போறான், தரவு கிடையாது. தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய எல்லா குற்றச்செயல்களுக்கு பின்னாலும் சமீப காலங்களில் வட மாநிலத்தவருடைய கைவரிசை இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு அதை பத்தின அக்கறையே கிடையாது. அவங்க உதயநிதி ஆக்கலாமா இன்பநிதி ஆக்கலாமான்ட்டுனா அவங்களுக்கு கூஜா தூக்குறதே இங்க அமைச்சர்களுக்கு வேலையா இருக்கிறதே ஒழிய இந்த மண்ணின் மக்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கு அதற்குரிய சட்ட ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கின்ற அக்கறை சிறிதளவு கூட கிடையாது. நான் தான் இவ்வளவு சம்பவங்கள் சொல்றேனே. இப்ப கடந்த மாதம் முப்பது ஒன்பது மூணு ஒன்பது இருபத்தி அஞ்சுல காட்டுப்பள்ளியில காவல்துறையினர் தாக்குதல் நடத்தினாங்க. பன்னெண்டு எட்டு இருபத்தி அஞ்சு திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் பக்கத்துல செங்கல் சூளையில வேலை பார்த்து இருந்த சரவணன் என்ற ஒரு தொழிலாளி அங்க வேலை பார்த்த வடமாநில தொழிலாளி அடித்து கொலை செய்யப்பட்டான். இதுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை இருக்கா? ஆனால் மோடி சொல்றாரு, பீகார்ல பீகார் வாக்கு வாங்குறப்ப தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகள் தாக்கப்படுறாங்கன்ட்டு. நெஞ்செறிஞ்சு பொய் சொல்லக்கூடிய அரசியல் ஒழுக்கமும் ஆன்மீக ஒழுக்கமும் அற்றவர்கள் பிஜேபி காரர்கள் என்பதற்கு மோடி ஒரு சிறந்த உதாரணம். இதே மோடி தான் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லிக் கொண்டிருந்த மோடி ஒடிசா தேர்தலில் என்பது ஜெய் ஜெகநாத் சொல்லிட்டு சொன்னாரு. அங்கிருந்த வி கே பாண்டியன் என்கின்ற ஐ ஏ எஸ் அதிகாரி அவர் உங்களுடைய இந்த ஜெகநாத் பூரி ஜெகநாதருடைய கோவிலுடைய சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னாரு. உங்களுடைய ஆட்சி அயலா இருக்கான்னு கேட்டாரு. நவீன் பட்நாயக்குடைய ஆலோசகராக இருந்த வி கே பாண்டியனை முன்னிறுத்தி அங்க பிரச்சாரம் பண்ணாங்க, பீகார்ல அப்படி பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல வந்து அவர்கள் வாக்கு கேட்கிறார்கள். வெட்கமற்று அந்த கட்சியிலும் தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு இழிநிலை. இந்த பின்னணியில் தான் தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ச்சியாக மண்ணின் மக்களை பாதுகாப்பதற்காக இன்னர் லைன் பர்மிட் உள் நுழைவு அனுமதி சீட்டு முறை வர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று மொழிவழி தமிழர் தாயகம் அமைந்த நாளுக்கு பின்னால் இந்த மண்ணில் குடியேறிய அனைவரையும் வெளியேற்ற வேண்டும் என்று கோருகின்றது. தொடர்ச்சியாக நாம் அதற்குரிய உரிமை போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.